குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் மணிமேகலை மற்றும் Priyanka Despande இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே ஏற்பட்டிருக்கு. நிகழ்ச்சியோடைய பாதியிலேயே மணிமேகலை வந்து வெளியேறியிருக்காங்க. இதுக்கு மேலே குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன், அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மணிமேகலை இப்போ ஒரு பெரிய வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சின்ன திரையில் மக்களை கவர்ந்த நிகழ்ச்சியில் ஒன்று தான் குக் வித் கோமாளி. 4 சீசன்கள் வெற்றிகரமாக முடிந்த நிலையில் இப்போ 5வது சீசன் சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த நிகழ்ச்சியில் மணிமேகலை வந்து ஆங்கராக உள்ளே வந்திருக்காங்க. இந்த வாரம் நடந்த இந்த நிகழ்ச்சியில் மணிமேகலைக்கும் பிரியங்கா தேஷ்பாண்டேவுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே ஏற்பட்டிருக்கு. மணிமேகலை இப்போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கிளாரிஃபை பண்ணுறதுக்காக ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் இனி நான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு வரவே மாட்டேன், நான் மீடியாவுக்கு வந்து 15 வருஷம் ஆகுது, எத்தனையோ ஷோ வந்து ஆங்கரிங் பண்ணியிருக்கேன், நிறைய இன்டர்வியூஸ்லாம் பண்ணியிருக்கேன், இப்போ ரீசெண்டாக 4 வருஷமாக குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாக ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த சீசனில் என்னைய ஆங்கரிங்காக ஃபிக்ஸ் பண்ணாங்க. நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ஆனால் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டு அந்த இடத்துல இருக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னு அவசியமே எனக்கு கிடையாது. எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கிடைக்கல அப்படின்னா நான் ரொம்ப கோவமாயிருவேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததால தான் பாதியிலேயே குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு வெளியேறிட்டேன். நான் அந்த நிகழ்ச்சியில் ஆங்கரிங்காக உள்ளே போனதுக்கு அப்புறமா தொடக்கத்துலேருந்து இப்போ வர நிறைய டாமினேஷன் இருந்துச்சு. ஆங்கரிங்காக இருக்கிற இடத்துல நான் பேசுகிறத தாண்டி எல்லாமே எனக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. 4 சீசனாக நீங்கள் என்னத்தை பண்ணீங்க, இந்த சீசனில் நான் வந்துட்டேன்ல, இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னை டாமினேட் பண்ணி, இது ஒரு எபிசோடு 2 எபிசோடை பொறுத்துக்கலாம், ஆனால் ஷோ நல்லா போகணும் அப்படிங்கிறதுக்காக அதை கண்டுக்காமல் ஒரு சில இடங்களில் விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் ஒரு லிமிட்டை தாண்டும் போது என்னால் பொறுத்துக்கிட்டு அங்கே இருக்க முடியாது. இந்த ஷோவில் அவங்க வந்து ஒரு கண்டஸ்டன்ட், நான் வந்து ஒரு ஆங்கர். ஆனால் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி நிறைய விஷயங்களில் இன்வால்வ் ஆனாங்க. நானும் இதை பற்றி டீம் கிட்ட நிறைய பேசியிருக்கேன். நிறைய இடங்களில் நானுமே இன்டைரக்டாக அவங்களுக்கு பதிலுமே சொல்லியிருப்பேன். எனக்கு பின்னாடி போயிட்டு பேசுகிறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, எல்லாத்தையுமே ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிவிடுவேன். நிகழ்ச்சிக்கு வந்துட்டால் செட்டுக்கு முதல் ஆளாக போகிறது நானாக தான் இருப்பேன். ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறமா முதல் ஆளாக வெளில போகிறதும் நானாக தான் இருப்பேன். யாருக்கிட்டையும் போயிட்டு பேசுகிற பழக்கமே எனக்கு கிடையாது. யாராக இருந்தாலும் நேராகவே அவங்க முன்னாடியே பேசிடுவேன். நான் அவங்கக்கிட்ட நிறைய டைம் வந்து சொல்லியிருக்கிறேன், கண்டஸ்டண்ட்டாக இருக்கிற பர்சனை தாண்டி ஆங்கரிங்கில் இன்வால்வ் ஆகுறீங்க, என்னோடய வேலையை பார்க்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி. நான் கடந்த 4 சீசனில் கோமாளியாக என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் பண்ணேன். ஆங்கரிங் தெரியும் அப்படிங்கிறதுனால ஓவராக பண்ணதே கிடையாது. இதுதான் ஒரு பேசிக் எத்திக்ஸ். இந்த சீசனில் அது நடக்கலைன்னு அவங்கக்கிட்ட நான் வந்து சொன்னேன். நம்ம ஒன்று சொன்னால் அதை அட்லீஸ்ட் கேட்கணும். ஆனால் அது எப்படி, நான் இத்தனை வருஷமாக இருக்கேன், நான் இந்த இடத்துல என்ன வேணால் பேசுவேன், எப்படினாலும் பண்ணுவேன், நான் வந்து ஒரு இது அப்படின்னு சொன்னதால் வேறு மாதிரி மாறிடுச்சு. ஆனால் அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நாம் வந்து அதை பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. எனக்கு ஆங்கரிங் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க, அதற்கான சம்பளமும் கொடுக்குறாங்க.
வாங்குகிற சம்பளத்துக்கு நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஆனால் அதில் ஒருத்தங்க இன்டரப்ட் ஆகும்போது நாம் வந்து எவ்வளோ டீசெண்டாக சொல்லணுமோ அதையும் சொல்லியாச்சு. நான் என்ன வேணால் பண்ணுவேன், நான் சொல்கிறதுக்கு மறுப்பு தெரிவிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் நோ that திஸ்ன்னு பெரிய விஷயமா ஆக்கிட்டாங்க. எனக்கு தொடக்கத்தில் இருந்து ஒரே ஒரு விஷயம்தான், அவங்க அவங்களுக்கு கொடுத்த வேலையை அவங்கவுங்க பார்க்கணும். ஒரு இடத்துல நான் இறங்கி வந்து நான் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமே கிடையாது. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அந்த இடத்துல நான் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். நீங்கள் மறுபடியும் வந்து பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும், இன்னும் நிறைய ஷோஸ்லாம் கிடைக்கும் ஆஃபர் பண்ணாங்க. நான் நினச்சிருந்தா ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் இது வந்து எனக்கு முக்கியமே கிடையாது. ஹார்ட் ஒர்க் பண்ணி வரக்கூடிய அந்த பேர் தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் ஷோவுக்காக ஒரு ஆளை வந்து பார்த்து பயப்படணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு பயமே வரமாட்டேங்குது. நான் என்ன பண்ண முடியும்? பெரிய ஆள் அப்படிங்கிற ரெஸ்பெக்ட் வந்து அவங்க நடந்துக்கிறத வச்சு தான் இருக்குது. நான் வந்து இத்தனை நாள் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கேன். ஒருத்தரை கூட டவுன் பண்ணி காமிக்கணும், நம்மளை வந்து அந்த இடத்துல பெரிய ஆளாக காமிக்கணும் அப்படின்னு நினச்சதே கிடையாது. நாம் அப்படி ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னா அது திரும்பவே நமக்கு நடக்கும். அடுத்தவங்க கரியருக்கு நான் தான் ரெஸ்பான்சிபிள். ஒருத்தங்க நினச்சா இன்னொருத்தங்க கரியரை வந்து ஸ்பாயில் பண்ண முடியும்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம். எனக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமே கிடையாது. அப்படி பண்ணிட்டு வந்து எப்படிங்க நிம்மதியாக உட்காந்து சாப்பிட முடியும்? அவங்க பெரிய ஆளுன்னு எனக்கு தோணவே இல்லை. அவங்கள பார்த்து எனக்கு எந்த பயமும் கிடையாது. அவங்களுக்கு அடங்கி போங்கன்னு சொன்னாங்க, அதில் எனக்கு விருப்பமும் கிடையாது. அவங்க அந்த அளவுக்கு ஒர்த்தெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு இதை விட்டால் வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் என்ன டாமினேட் பண்ணியிருக்காங்க. நான் இதுக்கு மேலே குக்கு வித் கோமாளிக்கு வரட்டாலும் நீங்கள் எனக்கு கொடுத்த இந்த ஒரு அன்பு சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க.